சோதனை வர வர ஈமான் கூடணும். சோதனை வர வர அல்லதீன கால லஹுமுன் நாஸ் இன்னன் நாஸ கத் ஜமஊ லகும் ஃபக்ஷௌஹும் ஃபஸாதஹும் ஈமானா வகாலு ஹஸ்புனல்லாஹ் வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இந்த வசனத்தை பத்தி நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. மக்கள் எல்லாம் படையாக திரண்டு முஸ்லிம்களுக்கு எதிராக வந்த பொழுது அந்த படையை பார்த்த உடனே பயப்பட இல்லை, அவங்களோட ஈமான் கூடிருச்சு. அல்லாஹ் இப்படி ஒரு பெரிய படையை வச்சு எங்களை அழிச்சிருவானா? இல்லை. ஃபஸாதஹும் ஈமானா, அவருடைய ஈமான் கூடியது. என்ன சொன்னாங்க? அந்த ஈமான் கூடின உடனே அவங்களோட வாயிலிருந்து வந்த வார்த்தை வகாலு ஹஸ்புனல்லாஹ் வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். வகாலு, அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு எங்கட அல்லாஹ் போதுமானவன். எப்படி இந்த வார்த்தை வரணும்? இதெல்லாம் உயிர் தப்புவோமா இல்லையா என்ற அந்த நிலையில இது வந்தது. நமக்கு லேசா வெள்ளம் வந்துருச்சுண்டா, வீட்டில் பிரச்சனை வந்துருச்சுண்டா வார்த்தைகள் எல்லாம் மாற ஆரம்பிக்குது. ஈமானுள்ள சஹாபாக்கள், நாங்க யாரை பின்பற்றணும், யாருடைய வழியில பயணிக்கணும், அல்லாஹ் அடையாளமா காட்டுற சஹாபாக்கள் வகாலு ஹஸ்புனல்லாஹ், அந்த வார்த்தை உள்ளத்துல பதியணும். ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன் யார்? யார் எங்கட சிறந்த பாதுகாவலன்? அல்லாஹ்.